சீர்காழி அருகே பூட்டிய வீட்டின் கதவை உடைத்து 22 பவுன் தங்க நகைகள், பூஜை அறையில் வைக்கப்பட்டிருந்த 3 கிலோ வெள்ளிப் பொருட்கள் ரொக்கம் திருட்டு. சிசிடிவி கேமரா பதிவுகளையும் திருடி சென்றனர். எதிர் வீட்டிலும் கதவை உடைத்து திருட முயற்சி. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே விளந்திட்ட சமுத்திரம் பகுதி வில்வா நகரை சேர்ந்தவர் ஆசிரியர் திருமாறன் 58. இவர் கடந்த 4 நாட்களுக்கு முன்பு வீட்டை பூட்டிவிட்டு குடும்பத்துடன் வெளியூரில் உள்ள உறவினர் வீட்டிற்கு சென்றுள்ளார். இந்நிலையில் இன்று ஊர் திரும்பிய அவர் வீட்டை திறக்க முற்பட்ட போது காம்பவுண்ட் கேட் மற்றும் வீட்டின் முன்புற கதவு பூட்டு உடைக்கப்பட்டிருந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த திருமாறன் வீட்டிற்குள் சென்று பார்த்தபோது அறையில் இருந்த மரத்தாலான பீரோ மற்றும் இரும்பு பீரோல் உடைக்கப்பட்டு பொருட்கள் கலைந்து சிதறி கிடந்ததுடன் பீரோவில் வைத்திருந்த 22 பவுன் தங்க நகைகள், ரூபாய் 7000 ரொக்கப்பணம், பூஜை அறையில் இருந்த 3 கிலோ வெள்ளிப் பொருட்கள் திருடி சென்றது தெரியவந்தது. உடனடியாக சிசிடிவி கேமரா பதிவுகளை பார்க்க முயன்றபோது வீட்டில் இருந்த சிசிடிவி கேமரா ஹார்ட் டிஸ்கையும் மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றது தெரியவந்தது. இதுகுறித்த புகாரின் பேரில் சீர்காழி போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்டதுடன் கைரேகை நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளன. மேலும் தனிப்படை போலீசார் அப்பகுதியில் உள்ள மற்ற சிசிடிவி கேமரா பதிவுகளை கைப்பற்றி தொடர் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். திருமாறன் வீட்டிற்கு எதிரே உள்ள ஹரிபிரசாத்தின் வீட்டில் திருடர்கள் திருட முயற்சித்தது வீட்டின் கதவை உடைத்து உள்ளே புகுந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. வெளியூர் சென்றுள்ள வீட்டின் உரிமையாளர் வந்து பார்வையிட்டு ஏதேனும் திருட்டு போய் உள்ளதா என தெரிவித்தால்தான் அதன் முழு விவரம் தெரியவரும். இச்சம்பவம் அப்பகுதி மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. சீர்காழி நகரில் போலீசார் இரவு ரோந்து பணியில் ஏற்பட்டுள்ள மெத்தன போக்கால் தொடர்ந்து திருட்டுகள் நடைபெறுவதாகவும் இதனை தடுக்க மாவட்ட காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.